வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஜனவரி 24 வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு. நேற்று முன்தினமோ இலங்கைக்கு தெற்கே நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் மாலத்தீவு பகுதியை நோக்கி நகர்ந்த காற்று சுழற்சி மாலத்தீவிற்கு மேற்கு புறம் நகர்ந்தது. தற்பொழுது இருக்கக்கூடிய வானிலை அமைப்பை பார்க்கும் பொழுது தமிழ்நாட்டிற்குள் குளிரலை மட்டுமே வரும். வடதுருவ குளிரலை, வட இந்திய குளிரலை, அதாவது இமயமலை மற்றும் பாகிஸ்தான் வழியாக அரபிக்கடல் மற்றும் இந்திய நிலப்பகுதிகள் வழியாக தென்னரைக்கோள பகுதிகளை நோக்கி, அதாவது தென்னரை கோளத்தில் இருக்கக்கூடிய வலுவான நிகழ்வு காற்றழுத்த தாழ்வு பகுதி மண்டலமாகி புயலாக மாறி விலகி செல்ல போகிற, அதாவது மொரீஷியஸ் மற்றும் அதனை ஒட்டியுள்ள தீவு பகுதிகளை நோக்கி விலகி செல்லக்கூடிய ஒரு அமைப்பிற்கு தற்பொழுது காற்று தென்னரைக்கோள நிலநடுக்கோட்டு பகுதியை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக குளிர் மட்டுமே நிலவும் 29ஆம் தேதி வரை. ஆனால் குளிர் இருந்து கொண்டே இருக்கும். குளிருக்கும், அதாவது கடந்த சில நாட்களாக குளிர் மட்டும் இருந்தது, பனிப்பொழிவு என்பது குறைவாக இருந்தது. இப்போ பனிப்பொழிவுடன் கூடிய குளிர் இருக்கும். அதாவது பனிப்பொழிவிலே தண்ணீர் இருக்கும். முதல்ல தண்ணீர் இல்லாமல் இருந்தது. இப்போ நீர் பனிப்பொழிவும் குளிர் பனிப்பொழிவும் ரெண்டுமே இருக்கும். தொடர்ந்து இது 28ஆம் தேதி வரைக்கும் இந்த நீர் பனிப்பொழிவு குளிர் பனிப்பொழிவு இருக்கும். 29ஆம் தேதி மேகமூட்டங்கள் வர தொடங்கிடும். 28ஆம் தேதியே அடுத்த காற்று சுழற்சி இலங்கைக்கு நெருக்கமாக வந்துடும். ஆனால் 28ஆம் தேதி இலங்கைக்கு மழைப்பொழிவை தொடக்கிடும். 29ஆம் தேதி வட இலங்கைக்கும் மழைப்பொழிவை தொடக்கிறோம். 30ஆம் தேதி தமிழ்நாட்டிற்கு மழைப்பொழிவை தொடக்கும் வகையில் இரு காற்று இணைவு ஏற்படும். இப்போ இரு படங்கள் இதில் இணைத்துள்ள, அதில் பார்த்தீங்கன்னா தெரியும், காற்று இப்பொழுது வடதுருவத்திலிருந்து வந்து கொண்டிருக்கிறது தென்னரை கோளத்திற்கு. 30ஆம் தேதி என்ன செய்ய போகிறது என்றால், கிழக்கு காற்று தமிழ்நாடு நெருங்க வங்கக்கடல் வர, வங்கக்கடலில் மூன்றாக பிரிந்து, அதாவது இமயமலை பகுதியை நோக்கியும் கிழக்கு காற்று பயணிக்க போகிறது. காரணம் என்னவென்றால், ஒன்று மியான்மர் ஒட்டி நீடிக்க போகிற உயரழுத்தம், மற்றொன்று மேற்கத்திய இடையூறும் வட இந்திய தாழ்வும் உருவாக போகிறது. இதனால கிழக்கு காற்று வட இந்திய நிலப்பகுதியை நோக்கி பயணிக்க போகிறது.
தமிழ்நாட்டின் வட உள் மாவட்டங்கள் வழியாக கர்நாடகா, ஆந்திர பிரதேசம் வழியாக கிழக்கு காற்று பயணிக்க போகிற காரணத்தினாலே கண்டிப்பாக 29ஆம் தேதியிலிருந்து குளிர் விலகும். குளிர் விலகி கிழக்கு காற்றின் வருகை காரணமாக கொஞ்சம் மேகமூட்டம் மற்றும் இதமான வெப்பநிலை, அதாவது குளிர் இல்லாத ஒரு புழுக்கமும் இல்லாமல் குளிரும் இல்லாமல் ஒரு மிதமான வெப்பநிலை நிலவி 30ஆம் தேதி, 31ஆம் தேதி, பிப்ரவரி 1, 2 தேதிகளிலே மழை பொழிவை ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுப்பது கிட்டத்தட்ட உறுதியாகி இருக்கிறது. இதுல தென் மாவட்டங்களுக்கு கண்டிப்பா கனமழை பொழிவு இருக்கிறது. நாலுமுக்கு ஊத்து போன்ற பகுதிகளில் கனமழை பொழிவு கண்டிப்பாக உண்டு. தென் மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலை, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர் மாவட்ட மேற்கு பகுதி, நேற்றைக்கு கூட விருதுநகர் மாவட்ட மேற்கு பகுதிக்கு, அதாவது நேற்றைய முன்தினம் பெய்த மழை நேற்று அறிக்கையில் வந்தது. நேற்று முன்தினம் கூட மேற்கு பகுதியில் பொழிந்தது லேசாக. இப்படி அடுத்த நிகழ்வு கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், தேனி மற்றும் திண்டுக்கல் மாவட்ட கொடைக்கானல் மலைப்பகுதி, மதுரை, இதுவரைக்கும் மதுரையோட தெற்கு பகுதி இதுவரைக்கும் மழை பொழிவு உறுதியாக தெரிகிறது. கிழக்கையும் வங்க கடலோரமும் டெல்டா மாவட்டங்கள் தொடங்கி தென் மாவட்டம் தென்கோடி கன்னியாகுமரி முனை வரைக்கும் 30, 31 பிப்ரவரி 1, 2 தேதிகளில் மழை இருக்கும். இதுல 30, 31 கொஞ்சம் பரவலாகவே மழை தெரிகிறது. பிப்ரவரி 1, 2 தேதியும் பரவலாக தான், ஆனால் பரவலாக இருந்தாலும் அளவில் குறைவாக இருக்கும். 30, 31 பரவலாக இருக்கும், சற்று கூடுதல் பரப்பில் இருக்கும் மழை. அதாவது எல்லா மாவட்டங்களுக்கும் மழை உண்டு பிப்ரவரி 1, 2 தேதிகளில். ஆனால் ஆங்காங்கே ஆங்காங்கே தூறல் நனைக்கும் மழைகள் இருக்கும். ஆனால் ஜனவரி 30, 31 எல்லா மாவட்டங்களுக்கும் உண்டு லேசான மிதமான மழையாக இருக்கும். கர்நாடக எல்லையோரம், ஆந்திர எல்லையோரம் லேசான மழையாகவும், தெற்கே போக போக அது மிதமான மழையாகவும், கடலோரம் வர வர சற்று கனமழையாகவும், தென் மாவட்டங்களுக்கு சற்று கனமழை முதல் கனமழை வரையும், தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை, நாலுமுக்கு ஊத்து, காக்காட்சி போன்ற பகுதிகளில் கனமழை பொழிவும் வரக்கூடிய ஜனவரி 30, 31, பிப்ரவரி 1, 2 தேதிகளில் இருக்கிறது. ஆக காற்று வட இந்தியாவிலிருந்து வருகிறது. ஆனால் 30ஆம் தேதி வட இந்தியாவிற்கு காற்று செல்லும், கிழக்கு காற்று செல்லும் என்பதனால கிழக்கு காற்று நீர், அதாவது நீராவி சுமந்த கிழக்கு காற்றாக இருக்கும் என்பதனால மழை பொழிவு கண்டிப்பாக நாடெங்குமே அது கொடுக்கும். அப்பொழுது தமிழ்நாட்டிற்கும் கொடுக்கும்.
ஆக இந்த அமைப்பு 30ஆம் தேதியிலிருந்து ஏற்பட போகிற காரணத்தினாலே இன்றைக்கு தேதி 24, 24, 25, 26, 27, 28 ஆகிய 5 நாட்கள் உங்களுக்கு இடைவெளி இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு, இடையிடையே மேகமூட்டங்கள் மிரட்டினாலும் மேகம் கருத்தாலும் மழை வாய்ப்பு இல்லை என்பதை நினைவில் கொண்டு அச்சப்படாமல் தொடர்ந்து அறுவடை செய்திடுங்கள். உலர்த்தும் தென் மாவட்ட விவசாயிகள் இருந்தால் ஓரிடங்களில் தூறலாம். கன்னியாகுமரி, திருநெல்வேலியில ஓரிடங்களில் தூறல் துள்ளி விடலாம் என்பதை நினைவில் கொண்டு அறுவடையை பாதிக்கும் மழைப்பொழிவு 28ஆம் தேதி வரை இல்லை என்பதையும், 29ஆம் தேதி மிரட்டும் மேகம் வந்துவிடும் என்பதையும், 30ஆம் தேதியிலிருந்து மழை பொழிவு என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டும். இதுல நிறைய பேர் இதுல கேள்வி கேட்டிருக்காங்க. என்னன்னா, 30ஆம் தேதி மழை மிதமான மழையா கனமழையா? அறுவடை எந்திரத்தை நாங்கள் எந்த எந்திரத்தை பயன்படுத்துகிற மாதிரி வரும், அதற்கு நாங்கள் திட்டமிட்டுக் கொள்ள வேண்டும். 30ஆம் தேதிக்கு பிறகு உள்ள அறுவடை எந்த எந்திரத்தை, அதாவது தண்ணீர் தேங்கிவிட்டால் செயின் மிஷின் தான், பெல்ட்டா டயரா, இந்த மாதிரியான குழப்பங்கள் இருக்கிறது. அதை பொறுத்த வரைக்கும் மழை பொழிவு நாட்கள் நெருங்கியதுன்னு தான் உறுதிப்படுத்தலாம். அப்படியே வந்தாலும் அருகருகே வேறுபாடு இருக்கும். மழை பொழிவில் ஏற்ற இறக்கத்துடன் இருக்கும். டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் மழை பொழிவு உண்டு. அறுவடைக்கு கொஞ்சம் இடையூறு கொடுக்கும் மழை இருக்கு. ஒரு சில இடங்கள்ல பாதிக்கும் மழைப்பொழிவு, பாதிக்கும் மழைப்பொழிவுனா கொஞ்சம் நீர் தேங்கும் மழைப்பொழிவுகள் கூட தெரிகிறது. ஆகவே அது ஏற்ற இறக்கத்துடன் இருக்கும். அதாவது ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு மாதிரி இருக்கும். அதற்கு உதாரணத்துக்கு நான் சொல்றேன், கடந்த முறை பாருங்க, மயிலாடுதுறை மாவட்டத்திலையும் திருவாரூர் வடக்குலையும் அதிக மழை. அதே நேரத்தில் வேதாரண்யம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு குறைவான மழை, ஆனால் மழை பொழிந்தது. அதே நேரத்தில் இன்னும் ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி அருகருகே வேறுபாடுகள் இருந்தது. அதே போலதான் மழை இருக்கும். ஆனால் கடந்த சுற்று பெய்தது போல பெரிய அளவிலே கொட்டாது என்று எதிர்பார்க்கிறேன். மிதமான மழை பொழிவு எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் பெரிய அளவிலே பாதிப்பு இருக்காது. சில தாழ்வான பகுதிகளில் கொஞ்சம் மழைப்பொழிவு இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறதே தவிர, ஆனால் பெரிய அளவிலே பாதிக்கும் மழை அல்ல. ஆனால் இடையூறு கொடுக்கும் மழை அனைத்து மாவட்டங்களுக்குமே உண்டு என்பதை நினைவில் கொண்டு விரைந்து அறுவடை செய்திடுக. 29ஆம் தேதி வரை முதிர்ந்த நெல் தானியங்களை மட்டும்தான் அறுவடை செய்யணும். அதற்கு அடுத்தது 4 நாள் மழை பொழிவை கொடுத்துவிட்டு பிறகு பிப்ரவரி 3லிருந்து 6ஆம் தேதி 7ஆம் தேதி வரைக்கும் 8ஆம் தேதி வரைக்கும் கூட இடைவெளி தான். 9ஆம் தேதியிலிருந்து அடுத்த நிகழ்வு மழைப்பொழிவு தொடங்கலாம். 10, 11, 12 தேதியாக இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது பிப்ரவரியில். ஆகவே மழை பொழிவு இருக்கிறது, இடைவெளியும் இருக்கிறது. இடைவெளி அறிந்து அறுவடை செய்ய வேண்டும். வானிலை அறிந்து விவசாயம் செய்ய வேண்டும். வானிலை அனைத்து பணிகளுக்கும் ஆதாரம் என்பதை அறிந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திட அப்டேட்ஸுடன் இணைந்திருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.